ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லதை நானும் சொல்வேன் ப்ரோக்ராமில் வந்து நம்ம பேச போகிறது என்னன்னா, நம்ம இந்த டைம் நேரத்தை பற்றி நம்ம வந்து இன்னைக்கு பேச போகிறோம். இல்லை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் இல்லை டைம் இல்லை, என்னால் இதை செய்ய முடியல அதை செய்ய முடியல, நான் எனக்கு ஆஃபீஸ் போயிட்டு வரேன், இதுதான் பண்ண முடியுது, என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட மெமரிஸ் க்ரியேட் பண்ண முடியல, என்னால் வந்து ஒரு நிம்மதியாக ஒரு சந்தோஷமாக ஒரு ரெஸ்டாரண்ட் கூட போயிட்டு அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருக்க முடியல, அந்த மாதிரிலாம் நிறைய நம்ம கம்ப்ளைண்ட்ஸை பார்க்குறோம். நம்மளுக்கு டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லிட்டு. பட் வந்து நம்மளோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க நேரம் வந்து ரொம்பவே கம்மியான நேரம் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து ஃபோர் தௌசண்ட் நான்காயிரம் வாரங்கள் தான் நம்மளுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏஜ் ஃபிஃப்டீனாக இருந்துச்சுன்னா நம்ம எழுநூற்றி எண்பது வாரத்தை வந்து அதில் வந்து நம்ம வந்து போயிடுச்சு. நம்மளுக்கு எழுநூத்தி எண்பது வாரம் போயிடுச்சு. ஒரு இருபது வயசா இருந்தோம்னா ஆயிரத்தி எண்பது வாரம் நம்மளுக்கு வந்து போயிடுச்சு. அதே மாதிரி ஒரு முப்பது வயசா இருந்தோம்னா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது வாரங்கள் வந்து நம்மளை விட்டு போயிருச்சு. இப்போ நீங்க நினைக்கலாம், என்னடா இது இவ்வளவுதானா நம்மளோட லைஃப், இன்னும் இவ்வளவுதான் இருக்கா, இத்தனை வாரங்கள் தான் நம்ம வந்து இருக்க போறோமா நம்ம. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இருக்க கிடைச்சிருக்க டைம் வந்து ரொம்ப ரொம்பவே ரொம்பவே கம்மியான டைம் தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கை நம்ம இந்த உலகத்துல நம்ம வாழ போறது. ஸோ வந்து அதை எப்படி நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக அதில் வந்து நம்ம அது இது தவறான படங்கள் பார்க்குறது, அதை பார்க்குறது, இதை பார்க்குறது, ஃபேஸ்புக் பார்க்குறது, இன்ஸ்டாகிராம், அது இதுன்னு எல்லாத்தையும் நம்ம பார்த்து வந்து நம்மளோட டைமையும் நம்மளோட நேரத்தையும் வந்து நம்ம வீணடிச்சிட்டு இருக்கோம். எப்படி நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த டைமை வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு வந்து ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா வந்து அந்த மாதிரி கிடைச்ச டைமை தான் வந்து நல்ல ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்தியிருக்காரு. அவரோட படிப்புக்காகவும் அவரோட இதுக்காகவும் வந்து வந்து அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து டெய்லியே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்னா நம்மளோட பாடி வந்து நல்ல ஒரு ஃபிட் ஆகிடும். ஏன்னா நம்ம எக்ஸசைஸ்க்கு வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது forty five forty five minutes, அதே மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வந்து ஒரு யோகா பண்ணியோ ஒரு இது பண்ண மெடிடேஷன் பண்ணோம்னா அது நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளோட நம்மளுடைய ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து பயன்படுத்திக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாவும் இருக்கு. இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு ஒரு ஸ்லைட்ல வந்து ஏறி ஏறி ஒரு பார்க்ல விளையாடிட்டு இருக்கு பாருங்க. அதுக்கு அது வந்து என்ன ஒரு சந்தோஷமா ஒரு ஜாலியா வந்து அதை விளையாடுது. அது போயிட்டு ஒரு பத்து வாட்டி இருபது வாட்டி கூட மேலே ஏறி ஏறி விளையாடும். அதுல டயர்டே ஆகாம ரொம்ப சந்தோஷமா விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரிதான் இது எப்படின்னா, இப்ப நம்ம அதே குழந்தைய போயிட்டு நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்ஸ்ல ஏறி இறங்கு, ஒரு ஸ்டெப்ஸில் போய் ஏறி இறங்கிட்டு வா, ஒரு பத்து டென்னா பத்து படி ஏறினோடனே அந்த குழந்தை என்ன பண்ணும், ஐயோ எனக்கு என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு உக்காந்துரும். ஸோ அது அது வந்து அந்த குழந்தைக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா அது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தெரியும். ஸோ வந்து நம்மள இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளோட ஒர்க்கை வந்து கொஞ்சம் ஒரு கேமிஃபைடாக நம்ம வந்து அதை வந்து கொண்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை அதாவது வந்து ஒரு ஒரு விளையாட்டை நம்ம எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம விளையாடுறோமோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிறோம்னா அதுக்கு வந்து நம்ம இந்த நேரத்தில் வந்து இந்த விஷயத்தை நம்ம செய்யணும்னா அதுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கறது இல்லை. அதுக்கு வந்து நம்ம வந்து அதோட யூஸ்ஃபுல்னஸை வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து தெரியலை. இந்த இந்த நேரத்தோட யூஸ் யூஸ்ஃபுல்ல வந்து எவ்வளோ இருக்கு அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியலை. ஸோ தெரியாம தான் வந்து நம்ம வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ வந்து ஒரு ஒர்க் அவுட்டே நம்ம பண்ணோம்னா இந்த டைமிங்க்கு நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து போயே ஆகணும். அதுக்கு வந்து நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கணும். நம்ம வந்து அதை கண்டிப்பாக நம்ம அதை இன்னைக்கு இந்த டைம்ல இதை நான் செஞ்சே ஆவேன், லைஃப்ல கிடைச்சிருக்க அந்த யூஸ் your extra time, அதாவது நம்மளுக்கு அதை எப்படி யூஸ் பண்ண முடியும். உடனே சில பேர் என்ன நினைப்போம், நான் பாரு இந்த வாரம் இந்த இன்னைக்கு வந்து நான் வெறித்தனமா எக்ஸசைஸ் பண்ணி அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல இதை பண்ணிட்டு நம்ம உட்காந்துருவோம், அவ்வளவுதான். அதை செய்ய முடியாது. அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம அதை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ண முடியாது. அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம எந்த விதமான இதுவும் பண்ண முடியாம ஆயிடும். ஸோ வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்மளுக்கு அதாவது ஒரு வாரத்துக்கே இப்போ ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் நம்மளுக்கு வந்து கூட்டினாலும் நம்மளுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு வந்து நூத்தி அறுபத்தி எட்டு மணி நேரம் தான் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிறது. அதுலேயும் பார்த்தோம்னா நம்ம தூங்குறது இது பண்றது அப்படி இப்படின்னு பண்ணிட்டு பார்த்தோம்னா நம்ம அதுலயே நம்மளுக்கு வந்து எவ்வளோ எத்தனை ஹவர்ஸ் போயினா நூத்தி அது போ தூங்குறது அது இதுன்னு கழிச்சோன்னா ஒரு நாளைக்கு எயிட் ஹவர்ஸ்னா வாரத்துக்கு வந்து நம்ம ஃபிஃப்டி சிக்ஸ் மொத்தம் ஃபிஃப்டி சிக்ஸ்ல வந்து நம்ம அந்த ஒன் சிக்ஸ்டி எயிட்ல ஃபிஃப்டி சிக்ஸை நம்ம வந்து கழிச்சிட்டோம்டா எத்தனை மணி நேரம் இருக்கு, ஒன் டுவெல் நூத்தி பன்னெண்டு மணி நேரம் தான் நம்மளுக்கு வந்து இருக்கு. நம்மளுக்கு மொத்தமே இருக்கிறது வந்து நூத்தி பன்னெண்டு. அதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து நைன் ஹவர்ஸ் வந்து ஸ்கூல் போறது, காலேஜ் போறது, ஆஃபீஸ் போறது, அது போறது இது போறதுன்னு சொல்லிட்டு அதுல ஒரு ஃபிஃப்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்மளுக்கு போயிருது. அதுவும் போயிடுச்சுன்னா அதை நம்ம கழிச்சோம்னா ஃபிஃப்டி எயிட் ஹவர்ஸ் தான் நம்மளுக்கு வந்து மிச்சம் இருக்கிறது வாரத்துல. அப்படி நம்ம கணக்கு பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து டெய்லி வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் தான் வந்து எக்ஸ்ட்ராவா நம்மளுக்கு வந்து ஃப்ரீயா கிடைக்குது. ஸோ இந்த ஒரு இந்த ஒரு ஹவர்ஸை வந்து நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து நம்ம எப்படி வந்து பயன்படுத்திக்கிறது, அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்குறோம். அந்த வந்து அந்த டைம் நேரத்தை வந்து நம்ம பயன்படுத்தணும்னா நம்மளால கண்டிப்பாக வந்து டைமை வந்து சேவ் பண்ணலாம் நண்பர்களே. ஸோ வந்து நம்மளும் வந்து முயற்சி செய்து இந்த நேரத்தை வந்து வீணடிக்காம நேர நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பயன்புள் பயனுள்ள விஷயத்துக்காகவும் ஒரு பயனுள்ளதுக்காகவும் நம்ம வந்து நம்மளோட நேரத்தை வந்து நம்ம பயன்படுத்துவோம் நண்பர்களே. ஸோ வந்து உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.